என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் சற்று நேரம் நான் பேச வேண்டும். உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை நான் தீர்க்க வேண்டும். மாயை போல உன் கண்களை மறைத்து கொண்டிருக்கும் இந்த செய்வினை என்ற பெயருக்கு உரியதாய் உன் கண்களில் இன்று நான் காட்ட வேண்டும். உன் உடம்பில் தீராத வலிகளை வைத்துக்கொண்டு எதனால் இந்த மாற்றம், எப்படி இது வந்தது என்று குழப்பத்தில் நிற்கிறாயல்லவா? யாருக்கும் எந்த துரோகமும் செய்தது இல்லை. யாரையும் இது நாள் வரை நான் பகைத்ததும் இல்லை. ஏதாவது பிடிக்கவில்லை என்றாலும் சத்தம் இல்லாமல் நான் ஒதுங்கி விடுவேன். இப்படி இருக்கும்போது எனக்கு ஏன் என்னையும் அறியாமல் என் இல்லத்திற்குள் ஏதோ நடப்பது போன்ற வித்தியாசங்கள் தோன்றுகிறது என்று குழப்பத்தோடு இருக்கிறாயா? ஆம் குழந்தையே, நீ குழம்புவது சரிதான். இப்பொழுது உனக்கு வரும் வலிகளுக்கும் இதுதான் காரணம் என்று நான் தெரிந்து கொண்டேன். உண்மையும் என என்று தெரியப்படுத்த வந்தேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடன் இருந்து கொண்டு இருக்கும் ஒருவர் உனக்கு இப்படிப்பட்ட ஒரு செய்வினையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் விளைவுதான் உன் உடம்பில் இருக்கும் இந்த வலிகள். உன் உடம்பில் எந்த இடத்தில் வலிகள் ஏற்படுகிறது, எதனால் ஏற்படுகிறது, எந்த பொருளினால் ஏற்படுகிறது என்பதை நான் கூறத்தான் வந்துள்ளேன். வாழ்க்கையில் பல வலிகளை தாங்கி இருக்கிறாய். ஆனாலும் இப்பொழுது உன் உடலில் தாங்கிக் கொள்ள பலம் இல்லாததால் அந்த வலியால் துடிக்கிறாய். இந்த வலி எனக்கு வாழ்நாள் முழுவதும் இப்படித்தான் இருக்கும் என்றால் என் வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று குமுறுகிறாய். கவலைப்படாதே, அந்த வலியை போக்கத்தான் நான் இப்பொழுது வந்துள்ளேன். உனக்கு தெரிந்தும் தெரிந்த நட்பாகவும் உறவாகவும் அன்பாகவும் பரிவாகவும் இருந்து உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது, உன் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்று பார்த்து உள்ளுக்குள் பொறாமையை வளர்த்து கூட ஒருவர் தான் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த செய்வினையை எந்த இடத்தில் ஒளித்து வைத்ததால் என்பதை பற்றி தானே நீ இப்பொழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் உடலில் எந்த இடத்தில் வலி அதிகமாக இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறாயா? விடை சொல்லட்டுமா? நீ தெளிவாகி விடுவாயா? நீ தெளிவாகிய அந்த நேரமே உன்னிடம் இருக்கும் செய்வினையை நான் விலக்கி விடுவேன். வாழ்நாளில் நீ மகிழ்ந்து வாழப்போகிறாய். வலிகளும் வேதனையும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். அதனுடைய ஆரம்பம் இன்றாகத்தான் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நான் சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். உன் உடம்பில் இருக்கும் அந்த வலியை நான் இப்பொழுது முழுமையாக போக்குவேன். நடந்து கொண்டிருப்பதை தெரிந்து கொள். அப்பொழுது உன் இடத்தில் இருப்பது விலகி நிற்கும். அவள் செய்த செய்வினை எதில் கலந்திருக்கிறாள் தெரியுமா?
நீ எப்பொழுதெல்லாம் தலைவலி என்று தேய்க்கிறாயோ அந்த பொருளில்தான் அவள் கொண்டு வந்த அவள் செய்வினையின் மருந்தை அவள் கலந்திருக்கிறார். அதனால்தான் உனக்கு தீராத தலைவலி உனக்கு அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது. அந்த வலியும் வேதனையும் நான் இப்பொழுது எடுத்து போடுகிறேன். இனி உன் உடம்பில் எந்த வலியாக இருந்தாலும் வராது என்று சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நன்றி.